மத்திய மாநில அரசுகள் ஆண்டுதோறும் மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் தூய்மை, சுகாதாரம் மற்றும் நோய் தொற்று பரவலை தடுத்தல் ஆகிய பணியில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை ஆய்வு செய்து காயக்கல்ப் விருது வழங்கி வருகிறது. மருத்துவமனையின் தரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காயக்கல்ப விருதுக்கான தேர்வில் மாநிலம் முழுவதும் உள்ள முப்பத்தைந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் பங்கு பெற்றன. இந்த மருத்துவமனை ஒவ்வொன்றிலும் மாநில அரசுகளின் சிறப்பு குழுக்கள் நேரடியாக கள ஆய்வு செய்தன. கோவில்பட்டி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பத்மநாபபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர் ரியாஸ், செவிலியர் ஓமனா ஆகியோர் கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் சிறப்பு குழு ஆய்வு செய்து தங்களது அறிக்கையை சமர்ப்பித்தன. இதில் கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனை தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு ஒன்று மதிப்பெண்ணும், தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தொண்ணூத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஏழு மதிப்பெண்ணும் பெற்றன. இந்த இரண்டு மருத்துவமனைகளும் இணைந்து முதல் பரிசான காயக்கல்ப் விருதை தட்டிச் சென்றது. அதோடு இந்த மருத்துவமனைகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசும் கிடைத்துள்ளது. தூத்துக்குடி கல்வி மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி ஏழு அரசு பள்ளிகள், கோவில்பட்டி கல்வி மாவட்டத்தில் உள்ள பத்தொன்பது அரசு பள்ளிகளில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மூவாயிரத்து முன்னூறு மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டுவதற்கான கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜி லட்சுமிபதி தொடங்கி வைத்து உரையாற்றும் போது, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ள மாணவ மாணவியர்களுக்கு இந்த காலம் மிக முக்கியமான காலகட்டம். உங்களது உயர்கல்விக்கு இது ஒரு அடித்தளம். இதை நீங்கள் சிறப்பாக முடித்துள்ளீர்கள். இது உங்களுக்கு பெரிய வெற்றியாகும். இதற்கு மேல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான முக்கியமான காலகட்டம் இதுதான். பனிரெண்டு வருட பள்ளி படிப்பில் ஒரு முக்கியமான முடிவு பதினொன்றாம் வகுப்பில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பு என எடுத்திருப்பீர்கள். அதை விட முக்கியமான முடிவு இப்போது எடுக்க வேண்டியுள்ளது. உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. சிறப்பான வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். மருத்துவம், பொறியியல் போன்ற வாய்ப்புகளை போன்று பல்வேறு வாய்ப்புகளை உலகம் கொடுத்திருக்கிறது. இதில் நமக்கு சரியாக அமையும் வாய்ப்பை சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான பாடத்தை தேர்ந்தெடுத்து படித்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உங்களது தனித்துவத்தை நிரூபிக்க வேண்டிய வாய்ப்பினை முடிவு செய்வதற்கான தருணம் இது. நீங்கள் எடுக்கும் முடிவு வாழ்நாள் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களது குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்தும், உங்களது வருவாய் ஈட்டும் திறனை மேம்படுத்தவும், எதிர்கால வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் நீங்கள் இப்போது எடுக்கும் முடிவு மிக முக்கியமானது என்பதால் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஒரு பட்டப்படிப்பு இருந்தால்தான் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே பணியிடங்களுக்கான தேர்வு, வங்கி பணியிடங்களுக்கான தேர்வு என பல்வேறு போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அடிப்படை உயர்கல்வியாக ஏதாவது ஒரு பட்டம் இருந்தால் உங்களது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு உதவும். எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன பாடத்தை தேர்ந்தெடுத்து படித்தாலும் அதனை ஆர்வத்தோடு கவனத்தோடு படியுங்கள், வெற்றி பெற முடியும். நீங்கள் நாள்தோறும் அரை மணி நேரமாவது புத்தகம் வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் மகேந்திரகிரியில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன உந்தும வளாக இயக்குனர் விஞ்ஞானி ஆசிர் பாக்கியராஜ் பேசும்போது, இந்தியாவை அனைத்து துறைகளிலும் முதலிடத்துக்கு கொண்டு செல்லும் எதிர்கால தூண்களாகிய மாணவர்கள் மாணவர்களை ஏவுவதற்கு தயாராக உள்ள ராக்கெட்டுகளை போலத்தான் நான் பார்க்கிறேன். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு உங்களது குடும்பத்தை முன்னேற்றுவதற்கான பாக்கியம் கிடைத்துள்ளது. உங்களது வேகம், உத்வேகம் சீராக அமைந்தால் வாழ்க்கையில் உன்னதமான இடத்தை அடைவீர்கள். நீங்கள் உங்கள் உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நல்ல அறிவோடும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். கடவுளுக்கு பயப்படுபவர்கள் நல்ல ஞானத்தோடு இருப்பார்கள் என்று சொல்வார்கள். நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உண்மையாக இருந்தால் மிகப்பெரிய ஆளுமையாக வளர்வீர்கள். உண்மைதான் ஆளுமை. நீங்கள் நன்றாக படித்து உண்மையாக இருந்தால் நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. உங்களுக்கு படிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருங்கள். உங்களுடைய படிப்பு, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, உண்மை ஆகியவை உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். உங்களுடைய அறிவு ஆயுதத்தை பயன்படுத்துங்கள் என்று அவர் கூறினார்.